அதிகாலை மூன்று மணிக்கு விழிப்பு நிலை ஏற்படுகிறதா? அப்போ பிரபஞ்சம் உணர்த்துவது இதைத்தான். பொதுவாக இந்து சமய கருத்துக்களின் அடிப்படையிலும் ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரமும் அதிகாலை மூணு முதல் நான்கு மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்த நேரம் என வரையறுக்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சிலருக்கு விதித்திரமான வகையில் திகிலூட்டும் கனவுகள் வருவதுண்டு. இன்னும் சிலருக்கு எந்த காரணமும் இன்றி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழிப்பு ஏற்படுவதுண்டு. இந்த நேரத்தில் கனவுகள் வருவது ஏன்? இது பழிக்குமா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கக்கூடும். முக்கியமாக இந்த நேரத்தில் விழிப்பு நிலை ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பது குறித்து விளக்கமாக இந்த பதிவில் பார்க்கலாம். பிரபஞ்சம் உணர்த்துவது என்ன? ஜோதிட சாஸ்திரத்தின் பிரகாரம் ஒருவருக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழிப்புணர்வு வருகின்றமையானது எதிர்காலம் குறித்து பிரபஞ்சம் சில விடயங்களை எச்சரிப்பதாக பார்க்கப்படுகின்றது. இந்த நேரமானது சாத்திரங்களின் அடிப்படையில் மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுகின்றது. பிரம்ம முகூர்த்தம் எனப்படுவது படைப்பாற்றல் நிறைந்த நேரமாகும். இந்த நேரத்தில் இயற்கையில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக செயற்படக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முழித்துவிட்டால் நீங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றத்திற்கான ஆரம்ப நிலையில் இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். எனவே இந்த நேரத்தில் விழித்துக் கொண்டால் இதனை பயனுள்ள வகையில் செலவிட வேண்டும். எதிர்காலத்தில் நீங்கள் செய்யப்போகும் முக்கியமான வேலைகள் குறித்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வெறுமனே சிந்திப்பது கூட பெரியளவில் வெற்றியை கொடுக்கும் ஆற்றல் கொண்டது. இந்த நேரத்தில் நாம் மனதார ஆசைப்படும் விடயங்கள் நடக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்தால் அது அப்படியே நடக்கும் என்பது ஐதீகம். இந்த நேரத்துக்கு இயற்கையாகவே பெரிய ஆற்றல் காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் தோன்றும் கனவுகள் பழிப்பதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருப்பதாக கனவு சாஸ்திரத்திலும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நேர்மறை ஆற்றலுடன் தொடர்புபடுவதே இதற்கு காரணம். அதனால் இந்த நேரங்களில் வரும் கனவுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. மேலும் இந்த நேரத்தில் இறை வழிபாடு செய்வது மிகவும் மங்களகரமானது. பிரபஞ்ச ரகசியம். பிரபஞ்சம் மிக பிரம்மாண்டமாக பரந்து விரிந்துள்ளது. அதில் நம் சூரிய குடும்பம் போல் லட்சக்கணக்கான குடும்பங்கள் பிரபஞ்சத்தினுள் உள்ளன. அந்த அனைத்து கிரகங்களையும் அதன் குடும்பங்களையும் கட்டுப்படுத்தி இயக்குவது பிரபஞ்ச சக்திதான். பிரபஞ்சத்தில் பூமி ஒரு சிறு துளி. அதோடு பூமியில் நாம் இன்னும் ஒரு மிக மிக சிறு துளிகள். ஆனால் நாம் இந்த பிரபஞ்ச சக்தியை வைத்து அனைத்தையும் நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம்.
பிரபஞ்ச சக்திக்கும் நம் ஆழ்மனதிற்கும் ஒரு தொடர்பு உள்ளது. இந்த இரு சக்திகளும் அளவிட முடியாத மிக பெரும் புதையற் களஞ்சியம். இவற்றிடம் நீங்கள் எதை கேட்டாலும் தரும். ஏனெனில் அவை கணக்கிலடங்காத விஷயங்களையும் அரிய கண்டுபிடிப்புகளையும் உள்ளடக்கியுள்ளது. அதன் மூலம் உங்களுக்கு தேவையான பிரம்மாண்டமான படைப்பை அதனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எதை கேட்டாலும் தரும் மிக பெரும் புதையற் களஞ்சியம். பிரபஞ்சத்திடம் நாம் கேட்டதை பெற வேண்டுமென்றால் ஒரு செயலை திரும்ப திரும்ப ஒரு பழக்கத்தைப் போல செய்ய வேண்டும். எல்லோருக்கும் என்மேல் எக்கச்சக்கமான மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. நிறைய பணம் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. வற்றாத செல்வத்தை நான் என்னிடம் வரவேற்கிறேன். எந்த அளவுக்கு நம்மால் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக பெரும் பணக்காரராகவும் இருக்க முடியும். அனைத்தும் எண்ணம் போல்தான். தமிழ்நாட்டிலும் சரி, ஏன் இந்தியாவிலும் சரி, நிறைய பேரிடம் கோடிக்கணக்கில் பணம் புரளுகிறது. மனமும் தோட்டமும் ஒரே மாதிரியான செயல்களையும் விளைவுகளையும் தரக்கூடியது. கீழுள்ள எண்ணங்களில் நம்பிக்கை வையுங்கள். பிரபஞ்ச சக்தியால் முடியாது என்பதே இல்லை. பிரபஞ்சமும் நானும் கூட ஒன்றுதான். மிக பெரும் செல்வ செழிப்பு என்னுடையதே. உணர்வு பூர்வமாகவும் தெளிவாகவும் முழுமையாக தொடர்ந்து மனதில் பதிய வைக்கும் காட்சி நிச்சயம் வந்தே தீரும். பிரபஞ்சத்தின் மாபெரும் சக்தியுடன் நான் ஒன்று சேர்ந்து விட்டேன். இப்போது நான் எந்த விஷயத்தை நினைத்தாலும் எனக்கு நடந்தே தீரும். இப்போது வெற்றி, சாதனைகள், செல்வ செழிப்புகள் என்னை சூழ்கிறது. நான் கேட்ட அந்த மிக சாதாரணமான ஒரு லட்ச ரூபாய் இப்போதே எனக்கு கிடைக்கிறது. நான் பிரபஞ்ச சக்தியின் நனைகின்றேன். இதன் மூலம் முழுமையான உடல் ஆரோக்கியம், தெளிவான முடிவு எடுக்கும் திறன், அற்புதமான பேச்சுக்களை, எப்போதும் நிலைத்திருக்கும் தைரியம், வேகமாக செயலை முடிக்கும் திறன், வெற்றி, செல்வ செழிப்பு, ஒரு கோடி ரூபாய் என என்னிடம் நிரம்பி வழிகிறது. நான் பெருமடங்கு பொருளாதாரத்திலும் என் தொழிலிலும் ஆழ்மன நம்பிக்கையிலும் வாழ்க்கையிலும் வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். பணம் எனக்கு நிறைய நல்ல வழிகளில் நியாயமாக பிரம்மாண்டமாக கிடைக்கிறது. எனக்குள் இருக்கும் மாபெரும் சக்தி என்னை பாதுகாக்கவும் கருணையாகவும் திறமையாகவும் வைத்துக் கொள்கிறது. நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை மட்டும் பத்து முறை சொல்லுங்கள். தினமும் பயிற்சி செய்வதற்கான யுக்தி: காலை எழுந்தவுடன் முகம் கழுவி அமைதியாக கண்களை மூடிக்கொண்டு இந்த பதிவில் கொடுத்திருக்கும் ஏதாவது ஒரு பயிற்சியை எடுத்து தொடர்ந்து இருபத்தி ஒன்று நாட்கள் செய்ய வேண்டும். அதே மாதிரி இரவும் செய்ய வேண்டும். காலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை இந்த மணி நேரத்திற்கு இடையில தொடர்ந்து உணர்ச்சி பூர்வமாக செய்ய வேண்டும்.
இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை ஓய்வு நேரத்தில் பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி நேரம் வரை செய்யலாம். அல்லது உங்கள் குறிக்கோள்களை எழுதி நீங்கள் ஓய்வு நேரத்தில் இருக்கும் போதும் உணர்வு பூர்வமாக உங்களுக்குள் கூறிக்கொள்ளுங்கள். நான் எப்போதும் வெற்றியோடு செயல்பட எனக்கு என் உள்ளுணர்வு துல்லியமாக அற்புதமான யோசனையை தெரிவிக்கின்றது. நான் அதிக சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்ச ரூபாயை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றேன். சிறப்பான வாழ்க்கையை பெறுவதற்கான சுய கட்டளைகள். நான் அற்புதமான ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். நான் நினைத்த பணம் எனக்கு கிடைக்கிறது. அந்த ஒரு லட்சம் அல்லது ஒரு கோடி ரூபாய்க்கு நன்றி. நான் அழகான அற்புதமான கலைநயம் கொண்ட வீட்டை கட்டியுள்ளேன். அது நாற்பது லட்சம் மதிப்பாகும். கடவுள் என் தொழிலுக்காக நிசான் சன்னி அல்லது பென்ஸ் ஆரஞ்சு கலரில் காரை வழங்குகிறார். என் குடும்பத்துடன் அற்புதமான செல்வத்துடனும் சந்தோஷத்துடனும் செழிப்புடனும் வாழ்கிறேன். நான் ஒழுக்கமாகவும் வெற்றி பழக்கத்தோடும் நிறைய நேரம் என் குடும்பத்துடனும் சிறிது நேரம் நண்பர்களுடனும் நேரம் கழிக்கிறேன். நான் தொழிலில் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியை காண்கிறேன். நான் அமெரிக்கா, லண்டன், ஆஸ்திரேலியா, கனடா நாடுகளுக்கு குடும்பத்துடன் பாதுகாப்பாக சுற்றுலா சென்று வருகிறேன். என்னுடைய தொழில், பொருளாதாரம், தனிமனித வளர்ச்சி நாளுக்கு நாள் பிரம்மாண்டமாக வளர்கின்றது. எனக்குள் அன்பு, அடக்கம், நிறைவு, தூய்மை, நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம், வசீகரம், ஆன்மீக முன்னேற்றம் பெருகுகிறது. நான் என் தொழிலின் மூலம் மற்றவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் எனக்கு மனதிருப்தி ஏற்படுத்துகிறது. ஆழ்ந்த சந்தோஷம், நிம்மதி, பிரபஞ்ச சக்தி, பணம் எனக்கு நிறைகின்றது. குறிக்கோளை வேகமாக அடைவதற்கு சில சுய கட்டளைகள். இந்த சுய கட்டளைகளின் மூலம் அனைத்து விருப்பங்களும் எவ்வளவு வேகமாக எனக்கு கிடைக்குமோ அவ்வளவு வேகமாக எனக்கு கிடைக்கிறது. இது எனக்கு நூறு மடங்கு வேகமாக நடக்கிறது. மாபெரும் பிரபஞ்சம் என்னுடையது எனக்கு தேவையானதை தருகிறது. யாருமே இதுவரை தெரிந்து கொள்ளாத மாபெரும் வெற்றி பழக்கங்கள் எனக்கு இன்றைக்கு கிடைக்கிறது. இதை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் கூற வேண்டும். அது மட்டுமின்றி இதை பற்றி நினைத்தாலும் நடந்தே தீரும். எதை நினைக்கிறீர்களோ அதை துல்லியமாக நினைப்பது இன்னும் வேகமாக நடக்கும். ஆனால் விளைவை மட்டுமே நினைத்து கொள்ள வேண்டும். மனதினை ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் பயிற்சி. ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளிவிடுங்கள். இப்பொழுது உங்களுக்குள் ஒரு இருள் சூழ்ந்த காலியான திரை தெரிகின்றன. அங்கே உங்களுக்கு அமைதி நிலவுகிறது. உங்கள் கண்முன்னே உங்களுக்கு பிடித்த கடவுளும் குபேரனும் தெரிகின்றார். மிகவும் பிரகாசமான ஒளியோடு இருக்கின்றார்கள். அவரிடம் சந்தனம் வாசனையும் பிரகாசமான ஒரு ஒளியையும் உங்களால் உணர முடிகின்றது. அதை உணரும் போது இன்னும் ஆழ்ந்த நிலைக்கு செல்கிறீர்கள். அமைதி, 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 ஆழ்ந்த அமைதியில் இப்போது இருக்கிறீர்கள். இப்போது இந்த நிலையில் சிறிது நேரத்தை இனிமையாக அனுபவியுங்கள். இப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிரபஞ்சத்திடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். நாம் நினைப்பதை பெற அனுபவ ரீதியான மனம் இதற்கு தேவைப்படுவதில்லை. இவை அனைத்தையும் அடைய ஆழ்மனமும் பிரபஞ்ச பேராற்றலும் இருந்தால் போதுமானது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.